Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். chennai central, எழும்பூர், தாம்பரம் ரயில் முனையங்களை தொடர்ந்து perambur வில்லிவாக்கம் இடையே 4வது முனையம் அமைக்கப்படும்னு ரயில்வே நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் முக்கிய ரயில்வே முனையமாக chennai central ரயில் நிலையம் தற்போது இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக எழும்பூர் ரயில் நிலையமும் தாம்பரம் ரயில் நிலையமும் இருக்கிறது. இந்த ரயில் நிலையங்களிலிருந்து தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் மருத்துவ தேவை, வியாபாரம், கல்வி, வணிகம், கோவில் தரிசனம், சுற்றுலா ஆகிய தேவைகளுக்காக பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்களுக்கு பயணம் செய்து வருகின்றனர். இதனால் தற்போது சென்னையில் chennai central, எழும்பூர் ஆகிய ரயில் முனையங்கள் போதுமானதாக இல்லை. தாம்பரம் ரயில் முனையம் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டாலும் அது சென்னை புறநகர் பகுதியில் அமைந்துள்ளதால் தென் மாவட்டங்கள் செல்லும் ரயில்கள் மட்டுமே இயக்கப்படுகின்றன. இதனால் சென்னையின் மையப்பகுதியில் புதிய 4வது ரயில் முனையம் அமைக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இந்நிலையில் இதற்கடுத்து முக்கிய ரயில்வே முனையமாக வில்லிவாக்கம் அமையும் என முதலில் தகவல் வெளியானது. ஆனால் நிலம் கையகப்படுத்தும் பணியில் போதிய இடம் அங்கு கிடைக்கவில்லை. வில்லிவாக்கம் முனையமாக மாற்றுவதில் சிக்கல் நீடித்தது. இதனைத் தொடர்ந்து வேறு ஒரு இடத்திற்கு தெற்கு ரயில்வே சார்பில் தேடிக்கொண்டிருந்த நிலையில் பெரம்பூரில் புதிய ரயில் முனையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. perambur லோகோ ஒர்க்ஸ் அருகே உள்ள ரயில்வே கிடங்கை அகற்றிவிட்டு காலியாக உள்ள நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவு கொண்ட ரயில்வே துறைக்கு சொந்தமான இடத்தை பயன்படுத்தி perambur வில்லிவாக்கம் இடையே சென்னையின் 4வது ரயில் முனையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ரயில் நிலையம் 428 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஏற்கனவே வடமாநிலங்களுக்கு செல்லும் ரயில்கள் பெரம்பூரில் நின்று கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக செல்கிறது. அதேபோல் பல்வேறு ரயில்கள் பெரம்பூரில் நின்றுதான் செல்கிறது. ஆகவே இந்த ரயில் முனையம் செயல்படும் பட்சத்தில் வடக்கு நோக்கி செல்லும் பெரும்பாலான ரயில்கள் இயக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது குறித்து ரயில் பயணிகள் சங்கத்தினர் ராயபுரத்தில் ரயில் முனையம் அமைவதற்கு போதுமான இடம் இருக்கிறது. சென்ட்ரலில் இருந்து டெல்லி வரை இயக்குவதற்கும் சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் செல்வதற்கும் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும், ராயபுரம் அல்லது தண்டையார்பேட்டையை 4வது முனையமாக மாற்றலாம், தண்டையார்பேட்டையில் 200 ஏக்கர் வரை இடம் இருப்பதாகவும் அதை பயன்படுத்தலாம் எனவும் தெரிவித்தனர். தண்டையார்பேட்டை அல்லது ராயபுரம் ரயில் நிலையத்தை முனையமாக்கினால்தான் பொருத்தமானதாகவும் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கும். perambur ரயில் நிலையத்தை முனையமாக்கினால் எந்த லாபமும் இல்லை. perambur ஏற்கனவே நெருக்கடியான இடம். இதில் 4வது முனையம் அமைப்பது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. பெரம்பூரில் அமைக்கப்படுவதால் காலப்போக்கில் சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் செல்லும் ரயில்களை பெரம்பூரிலிருந்து இயக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது தாம்பரம், கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட ஊர்களிலிருந்து வருபவர்களுக்கு சிரமமானதாக இருக்கும். perambur வர வேண்டும் என்றால் தனி வாகனம் பிடித்து வர வேண்டிய சூழல் இருக்கும். ஆனால் ராயபுரம் அல்லது தண்டையார்பேட்டையில் அமைத்தால் ஒரே ரயிலில் வந்துவிடலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் 4வது முனையம் பெரம்பூரில் அமைக்கப்படும் பட்சத்தில் தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகள் perambur மற்றும் வில்லிவாக்கம் ஆகிய ரயில் நிலையங்களை இணைக்கும் வகையில் நடந்து வருவதால் எளிதில் அருகில் உள்ள இடங்களுக்கு மெட்ரோவை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதேபோல் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பெரம்பூரில் இருந்து chennai central ரயில் நிலையம் உள்ளே செல்லவே அதிக நேரமாகிறது. இதனால் பலர் பெரம்பூரில் இறங்கி புறநகர் ரயில்களில் பயணிக்கின்றனர். perambur ரயில் நிலையம் அருகே 4வது ரயில் முனையமாக்கப்பட்டால் சென்ட்ரலில் இட நெருக்கடி குறையும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.